வணக்கம். kuttyma tamil tv நேயர்களுக்கு தமிழ் பாரதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
எப்படி சார் இருக்கீங்க?
அருமையா இருக்குங்க.
இப்போ உங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்களா? நீங்கள் எப்படி சினிமாவுக்கு வந்தீங்க, சினிமாவில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணீங்க, அதை பற்றி ஏற்கனவே kuttyma tamil டிவிக்கு நீங்கள் பேட்டி கொடுத்துருந்தாலும் அது வந்து அந்த படத்தோட பேட்டியாக போயிடுச்சு.
ஆ சரி, ஆமா,
இதுதான் உங்களுடைய பர்சனல் பேட்டி. அதனால் இதில் கொஞ்சம் டீட்டெயிலாக அறிமுகப்படுத்திக்கிட்டு உங்கள் விஷயங்களை சொன்னால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹ் என் பேர் தமிழ் பாரதி. இப்போ நான் சின்னத்திரை இயக்குனராக இருக்கேன். ஆஹ் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல சென்னைக்கு நோக்கி படையெடுத்து வந்தேன். நானும் பாரதி ராஜா ஆயிரணும், பாக்கியராஜா ஆயிரணும், இல்லை பா பாலச்சந்தர் சார் ஆயிரணும்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சப்பையை தூக்கி போட்டு தான் சென்னை வந்தேன். முந்நூற்றி ஐம்பது ஐம்பது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட சென்னை வச உள்ளே வந்தேன். வந்தாரை வாழ வைக்கும் சென்னை என்னையும் வந்து வாழ வச்சது. ஒரு முதல்ல நான் நட்சத்திரமா ஜொலிக்கணும்னு நினச்சிக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆசைப்பட்டேன்.
நடிக்கிறதா வந்தீங்க?
நடிக்கிறதுக்காக தான் வந்தேன். தொண்ணூற்றி நாலுல நான் வந்து அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி சென்னை வரேன். மூணாம் தேதி எனக்கு நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சி ரெண்டே நாளில் நான் வந்து தென்காசியில் ஷூட்டிங் போயிடுறேன்.
ரெண்டு நாளாக நடிகர் ஆயிட்டீங்க.
ரெண்டே நாளில்.
இல்லை ஒரு ஆச்சரியம்.
அதான் அதை சொல்றேனே, பல நாட்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸாக போய் மேனேஜர்ஸை பார்த்து டைரக்டர்ஸை பார்த்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கங்க, அதை கேட்குற வாய்ப்பு எனக்கு இல்லை. நான் வந்த உடனே என்னுடைய நண்பர் நம்பி புகழேந்தின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாடலாசிரியராக இருந்தார். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அவருக்கு வந்து வயது வந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது தான் இருக்கும். சின்ன வயதுலேயே கவிஞர் ஆயிட்டார். அதே ஒத்த வயசு உடையவர் நான் இருந்தனால அவர் வந்து தேவா சாருடைய ஆஃபீஸ்க்கு, அப்போ வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் தேவா சாருடைய மியூசிக் டைரக்டர் தேவாவுடைய ரெக்கார்டிங் நடக்குது.
கவிஞர் மியூசிக் டைரக்டர்.
இளவரசிங்கிற படம், அந்த படத்தில் அவர் பாடலாசிரியர். ஸோ பாடலாசிரியர் போது நானும் அவர் கூட பயணிக்கும் போது நண்பராக உள்ளே போயிட்டேன்.
ஓ, பிரசாத் ஸ்டுடியோக்குள்ள போயிட்டீங்க.
ரெக்கார்டிங் அவன் ஸ்டுடியோ போயாச்சு, ரெக்கார்டிங் போயாச்சு. தேவா சாரோட ரெக்கார்டிங்ல இருக்கேன்.
பெரிய பாக்கியம்.
ஆமாம், பெரிய பாக்கியம்னா இளவரசியின் படத்தோடைய பெயர் செல்வ விநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை வாசல், அரண்மனை காவலன், புதல்வன் அப்படி நிறைய படங்கள் எடுத்திருக்காரு Director sir.
டைரக்டர்.
அவர் சொன்னோம்னா அவர் வந்து பி வாசு சாரோட அசோசியேட்டு. நினைவுபடுத்த வேணும்னு சொன்னோம்னா கவுண்டமணி சார் வந்து பைக்ல வருவார், ஒய்ஃப் வச்சுக்கிட்டு. ஒரு லாரியை ஓட்டிட்டு ஒருத்தர் வருவார் சின்ன, அதுல அந்த அந்த ரெண்டு லாரி வண்டி வருதுன்னு நினைச்சு நடுவுல போயிடலாம்னு சொல்லிட்டு சமாளிப்பார் இல்லையா, வட கவுண்டமணி சார் சமாளிப்பார்.
சின்ன தம்பி படத்துல. ஆமா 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 ஆமா.
அப்போ ஒருத்தர் ஐயோ சாவு கிராக்கின்னு திட்டுவார். அவர் தான் எங்களுடைய என்னோட குருநாதர் அவர் தான்.
அவர் தான் அந்த டைரக்டர்.
அவர்கிட்ட தான் வந்து முதல் முதல்ல நான் அந்த இளவரசிங்கிற படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அவர் தான் எனக்கு கொடுக்குறாரு.
நடிக்க போனீங்க.
நான் ரொம்ப திமிரா பேசிட்டு இருந்தேன் அப்போ அவர்கிட்ட. அப்ப நான் வந்து ஒரு கவிஞருடைய ஃப்ரெண்டு, அங்க ஊருக்கு போறேன். நம்ம பேக்ரவுண்டை பத்தி அவர் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா வாப்பான்னு எல்லாம் உட்கார வச்சிருக்காங்க. நம்ம இயக்குனர்னா அவருக்கு நான் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்போ வந்து அந்த இது தெரியாது, போர்ட்ஃபோலியோ தெரியாது. அப்போ நான் என்ன பண்றேன், சார் இது என்ன மாதிரி படம், இது எப்படி கதை கதையெல்லாம் கேட்குறேன்.
கதையெல்லாம் கேட்குறீங்க.
அப்போ அவரு புதியவன் கூட நினைக்கல, அவர் கதை சொல்றாரு. சார் இது வந்து இந்த படத்து மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு திமிரா ஒரு படத்தை ரெஃபர் பண்ணி, ஆமா கிழக்கு சீமையில மாதிரியே இருக்கேன் சார் அப்படின்னு.
நீங்க சொல்றீங்க. ஆ சரி,
அவர் டென்ஷன் ஆயிட்டாரு. ஏன்னா ஒரு படம் டிசைட் பண்றாங்க, தயாரிப்பாளரும் அவர் தான், அதுக்கான ரெக்கார்டிங்ல இருக்காங்க. அந்த நேரத்தில் நான் இதை சொல்றேன்,
விளையாட்ட சொல்றீங்க,
அதாவது மனசுல எதுவுமே வச்சுக்காம சொல்றேன். சினிமாக்காரனா வந்து பூசி மூழ்கி அவரை தன் கைக்குள்ள போட்டுக்கிறதுக்காக எல்லாம் பட்டர் அடிப்பாங்களா, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
அந்த மாதிரிலாம் சொல்லலாம்.
நான் ஓப்பனா அடிச்சு விடுறேன். என்ன சார் புதிய நீங்க அதே மாதிரி படம் பண்ணா எப்படி சார் ஓடும் அப்படிங்கிற.
ஓ, அப்படியே கேட்டீங்க.
எனக்கு அது தெரியாதனால கேட்டேன்.
கவிஞர் என்ன சொன்னாரு?
கவிஞரை பதட்டமாயிடுச்சு, ஏன் என்னங்க இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு. எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, அவர் பாட்டுல எழுத சொல்லியிருக்காரு, நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு.
சரி,
நான் மனசுல பட்டதை சொன்னேன் அப்படின்னா, எங்க டைரக்டர் வந்து இப்படி கூப்பிட்டு வரீங்க வா அப்படின்னு. உனக்கு என்ன தெரியும் அப்படின்னாரு. சினிமானா என்னன்னு தெரியும்னு கேட்டாரு.
உங்களை கேட்டாரு.
ஆமா, சினிமாவை பார்க்க தெரியும் சார், ரசிக்க தெரியும், அது என்ன ஏதுங்கிறத வந்து நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்ல தெரியும் அப்படின்னு.
அவ்வளோதான் தெரியும்.
ஆமா, ஒரு அப்ப அவர் சொன்னாரு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் என் கூட இருக்கிறவன் இதை பத்தியெல்லாம் பேச மாட்டேங்கிறான், சொல்ல மாட்டேங்கிறான். இப்போ நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அதை யோசிச்சு பார்க்குறேன். ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு பேரலல் ட்ராக்ல ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்கு.
நீங்க சொன்ன அதான் நீங்க சொன்னதுக்கப்புறம் ஃபீல் பண்றாரு அவரு.
ஆமா, அப்போ ஒரு அப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை இதுதானா அப்படின்னு நான் எனக்கு தோணுது. ஓஹோ, அப்போ வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா கூட இருந்தாங்கன்னா அவங்க நல்லது கெட்டது நல்லது கெட்டது சொல்லணும் போல தெரியுது அப்படின்ட்டு.
கதையெல்லாம் சொல்லணும், நல்லது கெட்டது.
ஏன் சார் உங்க கூட இருக்கவங்களாம் எவனும் எதுவும் சொல்லியா?
அப்படி வேற கேக்குறீங்க.
அவரு என்னை பார்த்துட்டு அப்படி வச்சுட்டு தலைப்பாட்டிட்டு, நீ நடிக்கிறியா அப்படின்னு கேட்டாரு. நடிக்கிறேன்னா அப்பதான் கேட்குறேன், அப்பதான் கதை கேட்குறேன். நடிக்கிறியான்னு கேட்கும்போது கதை கேட்குறேன்னா, அவர் வந்து முதல் முதல்ல நான் வந்து யாருக்குமே அப்படி சொல்ல மாட்டேன், ஆனால் நீ உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அதையும் சொன்னார். அப்புறம் என்ன கேரக்டர் கொடுப்பீங்க சார் அப்படிங்கிற. நம்ம நண்பர்கள்லாம் இன்றைக்குமே நான் இயக்குனர்னு சொன்னேன்னு என்ன கேட்பாங்க தெரியுமா? எனக்கு வில்லன் கேரக்டர் கொடு, ரேப் சீன் கொடு, இப்படிதான் கேட்பாங்க.
உங்ககிட்ட
நார்மலாக ஒரு டைரக்டர்னு நம்ம சொன்னோம்னாவே இந்த மாதிரி கேட்பாங்க. இதே மாதிரி தான் என் மனசுலயும் வந்து, சார் எனக்கு என்ன சார் கேரக்டர், வில்லனா அப்படி இப்படின்னு நான் பேசுறேன். டேய் உனக்கு இருக்கிற இதுக்கு வில்லன்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னாரு. அப்போ ஹீரோ போதும் சார், ஓகே சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படின்ட்டு வேற
அதாவது அவர் கொடுக்க மாட்டாருங்க நினைச்சிட்டே பேசுறேன், நக்கலாவே பேசுறேன். அவரும் என்கிட்ட கிண்டலா பேசுறாருன்னு தான் நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா நல்ல காமெடி சென்ஸ் உள்ளவர் அவர் செல்வநாயகம் சார்.
அவர் எதையுமே தப்பா எடுத்துக்கல.
அதாவது நான் வந்து ஒரு ஆர்டிஸ்டா அவர் அப்ரோச் பண்ணியிருந்தா அது தப்பா இருந்திருக்கும்.
ஆமா,
ஒரு நண்பர், அதாவது நண்பருடைய நண்பரா போறேன், அதனால விளையாட்டா தான் பேசுறேன்.
நண்பரா போனீங்க.
அவர் கொடுக்க மாட்டாரு அப்படி நடிக்க முடியாதுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப சொன்னாரு, இல்ல இல்ல ஹீரோக்கு ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் இருக்கு, நீ வா. இந்த படத்துல ஹீரோ பாத்தீங்கன்னா ராஜ் சுந்தர்னு சொல்லிட்டு அவர் பாத்தீங்கன்னா அந்த கே என்ன வால்டர் வெற்றிவேல்னு ஒரு படம், அதுல வந்து சத்யராஜுக்கு தம்பியா வருவார் தெரியுங்களா?
ஆமா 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 தெரியும். அவர் தானே முக்கியமான கேரக்டர் வால்டர் வெற்றிவேல்ல.
ஆஹ் ஆமா ஆமா, படத்துடைய டேர்னிங் பாயிண்டே அவர் தான்.
அவர் தானே மெயின் கேரக்டர்.
ஆமா, அப்புறம் வந்து ராசாவின் மனசுல இது பண்ணியிருப்பாப்ல. இந்த மாதிரி நிறைய அவர் ஹிட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காப்ல.
அவர் தான் அந்த படத்துல
ஆஹ் அவர் வந்து அந்த அதாவது எப்படின்னா இளைஞர்கள் இருப்பாங்கல்ல, அதுல வந்து நான் எப்படி கிழக்கு சீமையில சொன்னனோ அங்க வந்து ஒரு விஜயகுமார் சாரு, அப்புறம் ராதா ரவி எல்லாம் இருப்பாங்க, ஏ நெப்போலியன் இருப்பாங்க, விஜயகுமார் நெப்போலியன் இருப்பாங்க இங்க.
நெப்போலியன், ராதிகா,
ஆமா, இங்க வந்து விஜயகுமார் சார் ராதா ரவி லீட்ல இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பையங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அப்ப விக்னேஷ் மாதிரி இவர் வந்து இதுல பண்றாரு.
விக்னேஷ் மாதிரி,
இதுலயும் அவருடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா அப்ராணி தான், எதை சொன்னாலும் அப்படியே நம்புவாப்ல, வால்டர் வெற்றிவேல் மாதிரி.
வால்டர் வெற்றி மாதிரி
வால்டர் வெற்றிவேல ஒரு வில்லனிக்கு இது பண்ணியிருப்பாரு. இதுல எப்படின்னா நான் வந்து அவரை ஏத்தி விடுற மாதிரி எதா இருந்தாலும் கிண்டலா சொல்லுவேன், அதை வந்து அவர் ஏத்திட்டு அதை வந்து அவரை போய் இது பண்ணுவார்.
இளவரசி படத்துல எங்க எங்க உங்களுக்கு ஷூட்டிங் எடுத்தாங்க?
இளவரசி படத்துல அது இது வந்து தென்காசியில ஷூட்டிங் போச்சு.
தென்காசி. எத்தனை நாள்
தென்காசியில கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் அங்க ஷூட் போச்சு.
சம்பளம்லாம் கொடுத்தாங்களா உங்களுக்கு?
ஏங்க முதல் படம் என்னை நடிக்க வச்சதே பெருசு.
இல்ல இல்ல கேக்குறேன், ஏதாவது கொடுத்தாங்களான்னு.
ஆஹ் எனக்கு நினைவு இல்லை, எனக்கு வந்து அது வாங்கினதான் நினைவு இல்லை. ஃப்ரெண்ட்லியாக தான், ஏன்னா ப்ரொடியூசரும் என்னோட டைரக்டர் தான். அதனால எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்ததே அவருக்கு இன்னைக்கும் நான் வந்து பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன்.
நடிப்பு நடிப்பு மட்டும் பண்ணீங்களா இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டரா ஏதாவது ஒர்க் பண்ணீங்களா?
ஆஹ் அப்படியே அவங்க கூட அப்படியே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது ஃபுல் டைம் அவங்க கூட தானே இருக்கிறேன். நான் போனதுலேருந்து ஷூட்டிங் போனதுலேருந்து எண்டு வரைக்கும் அவங்க கூடயே இருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கேர் அவர் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அதில் எனக்கு ஒரு சாங் வேற ஓப்பனிங்ல வந்து அவனை வந்து கிண்டல் பண்ணி பாடுற மாதிரி ஒரு சாங் மச்.
யாரு அந்த அந்த ஹீரோவா?
ஆமாம், ஹீரோவை, அதாவது ஹீரோயின் வந்து ரொம்ப அழகான பொண்ணு, சிட்டிலேருந்து வருவா. தாய் அவங்க இந்துன்னு சொல்லிட்டு பாரதி கண்ணம்மா படத்துல வந்து பேச்சின்னு ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க.
அவங்க பேரு பாரதி கண்ணம்மா,
பாரதி கண்ணம்மா பார்த்திபன் சாரோட படத்துல ஆஹ் அதுல வந்து அந்த அந்த சேரி பொண்ணா நடிச்சிருப்பாங்க.
சேரன் படம்.
அந்த அந்த பேச்சின்னு சொல்லணும்னு நினைக்கிறேன் கேரக்டர்.
ஓ, மீனா மீனா
மீ மீனாக்கோட இன்னொரு கேரக்டர்.
படம் பார்த்துருப்பேன் நான் ஊர்ல. அவங்க தான் இதுல ஹீரோயின்.
ஆமா, ஆஹ் அந்த ஆமா இந்துன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வந்து இதுல இருந்து வருவாங்க, சிட்டில இருந்து வருவாங்க. இந்த தம்பி வந்து வில்லேஜில் இருக்கிற ஒரு ஜமீனோட பையன் ஹீரோ.
இந்த ஹீரோ. Super super super.
அவருக்கு நான் நண்பன். ஏத்தி விடுறது, உன்னை வந்து அவ லவ் பண்றேன்னு ஆசையை காட்டி விடுறது, அப்படி ஒண்ணுமே இல்லாட்டியும் கூட நான் வந்து அவரை டெஸ்ட் பண்ணி விட்டுட்டே இருப்பேன்.
எப்போ ரிலீஸ் ஆச்சு அந்த படம்?
நைன்டி ஃபோர் நைன்டி ஃபைவ்ல வந்துருச்சு அந்த படம், ரிலீஸ் ஆயிடுச்சு.
எடுத்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆஹ் ஒரு வருஷத்துல எல்லாம் கிளீனாக கொண்டு வந்துட்டாங்க.
இப்போ ரிலீஸ் ஆனோடனே நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்களா சென்னையில்?
ஆமா, சென்னையிலையும் பார்த்தா அதுக்கு முன்னாடி சம்பவங்கள் இருக்கு, நான் சொல்றேன் நான்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சாங் ஒன்று, அப்ப நண்பர் தானே லிரிக் ரைட்டரு.
ஆமாம்,
அப்போ நான் வந்து அதுல பெர்ஃபார்ம் பண்றதுனால அவர் வந்து அதுல எனக்கு சாங் எழுதியிருந்தாரு.
உங்களுக்கு எழுதிட்டாரு.
ஆமா, மச்சி இடுப்புக்கு கீழே உனக்கு மச்சம்தான், இது அத்தை மக பார்த்து புட்டா சொர்க்கம்தான். ஃபிகருன்னா ஃபிகரு, அவ டாப்பு டக்கர் ஃபிகரு, கலருன்னா கலரு, அவ கொக்கோ கோலா கலரு அப்படிங்குவேன். தகால திரும்பி பார்ப்பான். இவ்வளவு நேரம் சிரிச்சிட்டு இருப்பான். அவனை புகழ்ந்து பாடும்போது அவளோட அத்தை பொண்ணை வந்து நான் கொக்கோ கோலா கலருன்னு சொன்ன கோவப்பட்டு திரும்பி பார்ப்பாரு.
சரி
சாரி மச்சி, கலருன்னா கலரு, அவ கோல்ட் ஸ்பாட்டு கலரு.
அப்படின்னு மாற்றுவீங்க பாட்டில் பாட்டில்.
ஆமா, கழனி, ஆமா கழனி மேல பவனி வரும் தேரு, ஊரு கண்ணு படும் திருஷ்டி சுத்தி போடுன்னு.
கழனின்னா வயல்.
வயல் வயல் காட்டு மேல வந்து பவனி வர தேராவ ஊரு.
இல்லை அந்த கவிஞர் தான் எழுதினாரா இல்லை உங்களுக்காக நீங்க எழுதிக்கிட்டீங்களா?
ஐயோ, கவிஞர் தான் எழுதினாரு. அவர் ரொம்ப ஏன் அப்பா ஆனால் சொன்னார், நீங்க பண்றதுனால இது கொஞ்சம் பர்ஃபெக்டா அந்த இது வரும். அப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ வந்து அந்த பாட்டு பாடல் பதிவாச்சு. தேட்டர்ல வந்து ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ நம்ம வீட்டுல பெருசா போட்டோ போட்டு வச்சாவே நம்மளுக்கு ஒரு செம கெத்தா இருக்கும்ல.
ஆமா, சினிமால
ஒரு ஆமா, சினிமால வந்துட்டேன், வந்தோடனே பெரிய அளவுல படத்துல நடிச்சிட்டோம் அப்படிங்கிறத ஒரு பெரிய சந்தோஷம்.
படத்துல
சின்ன தம்பி படத்துடைய கேமராமேன் ரவீந்திர சார் தான் கேமராமேனு இந்த படத்துக்கு.
இந்த படத்துக்கு சூப்பர்.
அதே மாதிரி அந்த அசோசியேட் டைரக்டராக இருந்த சார் செல்வநாயகம் சார் தான் டைரக்டர். அப்போ என்னமோ ஒரு வாசு சார் யூனிட் மாதிரியே இருக்கும், செம ஜாலியாக இருக்கும்.
அப்ப இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ உங்க ஊர் தியேட்டர்ல போய் பாத்தீங்களா அந்த படத்தை?
ஆமாம், ஊரில் பசங்கெல்லாம் வந்து போஸ்ட்லாம் அடிச்சு ஒட்டி, ஆமாம், ஆனால் என்னமோ ஹீரோ அளவுக்கு பில்டப் பண்ணிட்டாங்க.
உங்களுக்கு தியேட்டர்ல போய் பார்த்துருக்காங்க.
இது ஒரு பக்கம் இருக்க, அந்த படம் முடிச்சுட்டு நாங்கள் வரோம், சென்னை வரோம்.
எப்ப ஷூட்டிங் முடிச்சுட்டு
ஆமாம், சென்னை வந்தபோது எங்கள் அப்பா வந்து மினிஸ்டர் வீரப்பன் சாரை மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன். நான் ஒரு படம் நடிச்சிட்டேன்னா இந்த பிஆர்ஓஸ்லாம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து படம் பண்ணிட்டீங்க, உங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுங்க, ப்ரெஸ்ஸில் போடலான்னு. ப்ரெஸ்ஸில் எல்லாம் வருது, சினிமா எக்ஸ்பிரஸ் அது இதுன்னு.
பத்திரிக்கையில
அப்போல்லாம் வண்ணத்திரை பயங்கர ஃபேமஸாக இருக்கும். அப்போ எல்லா ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நான் பேட்டியும் கொடுத்துட்டேன்.
அந்த போட்டோ வருது. சரி,
இதை வந்து சட்டமன்றத்தில் வீரப்பன் ஐயா பார்த்துருக்காரு. அப்போ சட்டமன்றத்தில் அவர் வந்து மினிஸ்டர், அவர் ஆர் எம் வீரப்பன்.
ஆர் எம் வீரப்பன். ஆ
எங்கள் அப்பாவை கூப்பிட்டு இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு, அப்பா வந்து எம்எல்ஏவா இருந்தார்.
அப்பா என்னவா இருந்தாருங்க? ஓ, எம்எல்ஏ. ஓ, அதெல்லாம் கூப்பிட்டு
ஆமாம், அப்போ கூப்பிட்டு இங்கே வாங்க பெரிய சாமி அப்படின்ட்டு வந்து போனோன்னே சொல்லுங்க ஐயா அப்படின்னு. இந்த மாதிரி பையன் நடிக்கிறான், நம்ம சொல்லியிருந்தா நம்ம பாட்சான்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்கேன், அதில் நடிக்க வச்சிருந்துருக்கலாமே, எதுவும் தெரியாமல் போச்சு அப்படின்னே எங்கள் அப்பா அவன் ஒரு புரியலைங்க, அவன் பாட்டுக்கு போய் சினிமா கினிமான்னு போறான், என் கெட்டு போயிடுவானு பயமா இருக்கு, வீட்டில் எல்லாருமே சொல்லி கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னே எங்கள் அப்பா வந்து இதை வந்து பகிர்ந்துக்கிறாரு எங்கிட்ட.
ஆ கேட்டிருக்காரு. உங்கள்கிட்ட வந்து சொல்றாரு.
ஹீரோ, ஆமாம் மினிஸ்டர் சொன்னார்ப்பா அப்படின்னு. எனக்கு கையும் ஓடல காணும், அப்பா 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 நான் மினிஸ்டர் பார்க்கணும்ப்பா, பாட்ஷா படத்துல நான் நடிச்சே ஆகணும்ப்பான்னு சொல்லிட்டு ஒரே தொந்தரவு பண்றேன்.
கேக்குறீங்க.
ஆமா, உடனே அப்பா என்ன பண்றாங்க, அங்க நம்ம இது இருக்கு இல்லையா, வள்ளுவர் கோட்டம் இருக்கு, அது பக்கத்துல தான் சாரோட வீடு, மினிஸ்டரோட ஆர்எம்வி sathyamovies.
ஆரம் அவருடைய வீடு.
அங்க அவர் தயாரிப்பாளராக இருந்தாலும் ஆர்எம்பி சாரோட வீட்லயே போய், ஆமா ஆமா நேரா போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த மாதிரி படத்துல நடிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு, அப்பா சொன்னாரு, நீ சொல்லியிருந்தா நம்ம படத்துல நடிக்க வச்சிடலாம், இப்போ ஒண்ணு குறைஞ்சு போகல, எனக்கு ஒரே ஒரு லெட்டர் மட்டும் கொடுங்க, நான் எப்படியாவது வந்து இந்த படத்துல நடிக்கிறதுக்கு இயக்குனருக்கு ஒரு வாய்ப்பு, எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆமா கேட்டு லெட்டர் வாங்கிட்டேன்.
நீங்க உங்க அப்பா எம்எல்ஏங்கிறதுனால கேக்குறீங்க.
ஏவிஎம் ஸ்டுடியோ போயிட்டேன்.
ஒரு லெட்டரோட போயிட்டீங்க.
ஏவிஎம் ஸ்டுடியோக்கு போனால் இப்போ இருக்கிற மாதிரி ஏவிஎம் ஸ்டுடியோ எல்லாம் கிடையாது. அப்ப தெரியும்ல, மூணு கேட்டு, அந்த அந்த சு- சுழற்சி பக்கத்துல போகும்போதே நம்மளுக்குள்ள வைப்ரண்ட் ஆயிரும்.
மூணு கேட்டாம
ஐயா, ஒரு ரஜினி சார் படத்துல பார்த்துருப்பீங்களே, அவர் வந்து அவர் வந்து ஊர்ல இருந்து வருவாரு, கலர் ட்ரெஸ், அந்த ஃபீல் எனக்கு இருந்தது.
ஆமா, ஒரு பக்கத்துல வருவாரு.
அப்ப விட மாட்டேன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பைசா அப்பெல்லாம் நூறுரூவா நூறுரூவா நோட்டா தாளை எடுத்து வச்சிருக்க ரெடியா, கேட்டா அப்படியே தட்டி விடலாம், செக்யூரிட்டி கொடுத்துட்டு போயிடலான்ட்டு.
கொடுத்துட்டு உள்ள போயிடலாம்.
அதே மாதிரி நான் அப்போ புல்லட் வச்சிருப்பேன், மிலிட்ரி புல்லட்டு.
அப்ப
அப்போ அந்த டைம்ல போயிட்டோன்னே அவன் வந்து நிறுத்தினா, அதே மாதிரி அவனுக்கு பைசா தட்டினா உள்ள விட்டான். ரெண்டாவது கேட்டு போனேன், மூணாவது ஃப்ளோர் த்ரீக்கு போயிட்டேன்.
ஒரு லெட்டரோட போயிட்டீங்க.
ஆமா ஆமா, அங்க ஒரு பரபரப்பான ஒரு சூழல். ஷூட்டிங்னா எப்படி இருக்கும் தெரியுங்களா? அது ரஜினி சார் படம்னா எப்படி இருக்கும், வேற லெவல்ல இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓ, அந்த டைம்ல
அப்போ அந்த ஷூட்டிங்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தா பிரம்மாண்டமா செட்டு எல்லாமே நடந்துட்டு இருந்தது. நான் போயிட்டு இப்படியே தான் ப- பராக் பார்க்குற மாதிரி பாக்குறேன். ஏன்னா அங்கேயும் இங்கேயும் எல்லாம் யாரை பார்க்கன்னு தெரியல.
யாரை பாக்குறதுன்னு தெரியல.
என்னுடைய ரைட் ஹேண்ட் சைட்ல சேர் போட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அவர் பேட்ல எழுதிக்கிட்டு இருக்காரு. நம்ம எழுதிட்டு இருக்கோன்னே அவர் ரைட்டர்னு நினைச்சிடுறேன். ஆனா அதுதான் சுரேஷ் sureshkrishna சார், இயக்குனர் அவர் தான்.
ஓ, அவர் தான் இயக்குனர்.
அது எனக்கு தெரியாது. ஆனா ஒரு டீம் ஃபுல்லாவே ஒரு ஆளை சுத்தி சுத்தி போயிட்டு அவர்கிட்ட பின்னாடியே போறாங்க. அவர் அங்க டிக்டேட் பண்றாரு, ஏ அது யாரா அங்க வச்சிருக்கா, அதை நகர்த்துறா, இதரா நகர்த்துறான்னு சொல்லிட்டேன்.
யார் யாரு?
தவசின்னு ஒரு படம் வந்தது இல்லையா, தவசி படத்தோட டைரக்டர் கௌரி சங்கர் சார்.
ஆமா, கௌரி சங்கரா. ஓ, அவர் இதுல கோ டைரக்டர்.
அதுல பாஷால அவர் கோ டைரக்டர்.
ஓ சூப்பர்.
அவர் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்காரு. அவர் பின்னாடி தான் டீமே சுத்துது, ப்ரொடக்ஷன் டீம் அவர் பின்னாடி தான் சார் இதுங்க அவர் தான் டைரக்டர் நினைச்சிட்டேன்.
நீங்க என்ன நினைச்சீங்க? அவர் தான் டைரக்டர் நினைச்சீங்களா?
இப்ப பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் இவரை பார்த்தேன். இவர் உட்கார்ந்து எழுதிட்டு இருந்தவர் என்ன பாக்குறாரு, இப்படி பார்த்துட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி இப்படி தலையாட்டுறாரு.
சரி,
ஒண்ணும் இல்லை சார், எழுதுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நின்றுட்டே இருக்கிறேன்.
ஓ ஒன்றும் இல்லைங்க. சரி,
கையில லெட்டரு இப்படி இப்படி தட்டிக்கிட்டே இருக்கிறேன். அப்புறம் மறுபடியும் என்னோட பாயிண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ அங்கே போகுது. அவர் என்ன பார்க்க, அப்புறம் நான் ஒரு சக்காஸ்டிக்கா ஒரு லுக் விட்டுட்டு ஆமா அப்படி நின்றுக்கிட்டே இருக்கிறேன்.
அவரா
இப்போ என்ன பண்றாரு அந்த இவர் வந்து என்ன பண்றாரு, நேரா போய் சார்கிட்ட போறாரு.
யாரு? அந்த கௌரி சங்கர்.
ஆமா, போயிட்டு சார்கிட்ட போயிட்டு ஏதோ பேசுறாங்க. பேசினோன்னையும் என்னை பார்த்து ஏதோ சொல்றாரு அவரு, sureshkrishna சொல்றாரு.
யாரு? அந்த எழுதுனவர்.
ஐயோ ஏதோ போட்டு விட்றானே, நம்மளுக்கு டைரக்டர் வந்து நம்ம சீன்ல இல்லைன்ட்டானா என்ன பண்றதுன்னு எனக்கு ஒரு டென்ஷனு.
பயத்திலே நிக்கிறீங்க.
ஆமா, அப்புறம் அவர் பார்த்து உதயசங்கர், அவர் கௌரி சங்கர் இல்ல உதயசங்கர்.
ஓ, உதய் சங்கரா? நான் தான் தப்பா சொல்றேனா
ஆமா, நீங்க தான் தப்பா. அப்புறம் இங்க வாங்கன்னு அவர் கூப்பிட்டாரு. என்ன உதய் தான் கூப்பிட்டாரு கூப்பிட்டாரு. நான் பக்கத்துல போறேன். பக்கத்துல போனா யார் நீங்க, என்ன எதுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னு. சார் உங்களை ப்ரொடியூசர் பார்க்க சொன்னார் சார், நீங்க தானே சார் டைரக்டர்னு கொடுத்தேன். அவரு டப்புனு டைரக்டர் பார்த்து அப்படி பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு, ஏங்க நான் கோ டைரக்டருங்க, டைரக்டர் அவரு தாங்க.
அப்படின்னு லெட்டர் வாங்கிட்டாரு.
வாங்கிட்டார் லெட்டர். எனக்கு ஒரு நிமிஷம் ஆடி போச்சு. நான் இவ்வளவு நேரம் அவரை முறைச்சிட்டு வேற இருந்துட்டேன் sureshkrishna சார்.
ஆமா, அவர்
என்னாச்சு, ஐயோ இவரை போய் முறைச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு, சாரி சார் சாரி சார் தெரியல சார், அவருக்கு பின்னாடி எல்லாரும் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க சார், அதனால அவர் டேரக்டர் நினைச்சிட்டேன் சார் ஒன்று. அவர் தலையாட்டிட்டு சரி கொடுங்க அப்படின்னு லெட்டர் வாங்கி படிச்சாரு. அவர் ரொம்ப ஸ்டைலா இருப்பார், அப்ப பயங்கர ஸ்டைலா இருப்பார், கால் மேல கால் போட்டுட்டு, ஆமா வெள்ளைக்கார மாதிரிலாம் இருப்பாரு.
அவரு அவரு
அப்படி படிக்கிறாரு, படிச்சுட்டு இருந்தாரு. படிச்சுட்டு மினிஸ்டர் கொடுத்து விட்டாரா அப்படின்னு, ஆமா சார் அப்படின்னு. ஐயோ டாக்கி போர்ஷன்லாம் முடிஞ்சிரு பிரதர் அப்படின்னாரு. சார் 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 ஏதாவது ஒன்று பண்ணுங்க சார் கெஞ்சுறேன், லிட்டரலா கெஞ்சுறேன். அப்ப அவர் சொல்றாரு, சரி நாளைக்கு வந்து விஜயவாகினி ஸ்டுடியோல சாங் இருக்கு, விஜயவாகினி ஸ்டுடியோ இப்போ வந்து நம்ம கிரீன் பார்க்குன்னு சொல்லுவாங்க, ஃபோரம் மால்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல ஷூட்டிங் நடக்குது, சாங் நடக்குது, அங்கே வந்துருங்க.
விஜயவாகினி போறமால்
சாருக்கு வந்து பர்த்டே சீக்வல்ஸ் எடுக்கிறாங்க, எட்டு எட்டு ராமையா சாங் எடுக்கிறாங்க, நீங்கள் வந்து அவரோட ஃப்ரெண்டாக உங்களை வந்து நான் வந்து அதில் ஆட் ஆன் பண்ணிக்கிறேன்.
ஆ
உதய் நாளைக்கு வந்து இவர் வருவாப்புல, வந்தாருன்னா உள்ளே கூப்பிட்டு வந்துருங்க.
சேர்த்துக்கோங்க பார்த்துட்டு
ஆமாம் எத்தனை மணிக்கு வரணுங்கிறதெல்லாம் உதயிட்ட ஃபாலோ பண்ணிக்கினாங்க. கட்டு நன்றி சார், நன்றி சார், ரொம்ப thanks sir. ஒரு ரஜினி படம்னா வந்து அவ்வளவு எல்லா ஊரில் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பயங்கர ஹாப்பி ஆயிடுவாங்க சார்.
அப்ப இவர்கிட்ட டயத்தை கேட்டுக்கிட்டீங்க.
ஆமாம் உதயிட்ட டைம் கேட்குறேன், டைம் கேட்டோன்னே ஒரு காலையில் ஒரு ஏழரை எட்டு மணிக்கெலாம் வந்துருங்கன்னாரு. நான் அதே மாதிரி வந்தேன். நான் எந்த ப்ரிப்பேர் பண்ணல. சரி நாம நான் ரஜினி சார் படத்தில் நடிக்க போகிறேங்கிறது நைட்டோட நைட்டு, அப்போல்லாம் ஃபோன் தானே, நான் நம்பர் ஃபோனு, ஃபோன் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊர் ஃபுல்லாக ஏய் ரஜினி படத்தில் மாப்பிள்ளை நடிக்கிறான்டா அப்படின்ட்டு ஊரே பரவிருச்சு. இங்கே எங்கள் அம்மா இருந்தாங்க வீட்டில், பயங்கர சந்தோஷம். அம்மாவை போய் பார்த்துட்டு அம்மாட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
ஃபோன் பண்ணி சொல்றீங்க.
ஆமாம் சரிடா சூப்பர்டா போய் நல்லா பண்ணுறான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. முடிச்சுட்டு வா, ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி நம்ம விஷ் பண்ணிடலாம், thanks பண்ணிடலான்னு தான் சொல்கிறாங்க.
ஆ
அடுத்த நாள் காலையில் போகிறேன். நான் இந்த விஜய் நான் ஏவிஎம்க்கு ப்ரிப்பேர் ஆகி போன மாதிரி விஜயவாணிக்கு ப்ரிப்பேர் ஆகி போகல, பணம் கிணம் எதுவும் வச்சுக்கல. நான் கூப்பிட்டாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அங்கே வாட்ச்மேன் விடவே மாட்டேங்கிறான். எட்டு மணிக்கு நம்ம உள்ளே இருக்கணுங்கிறவன் நான் வந்து ஏழரைலேருந்து நான் போராடுறேன், உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்குமே பேட்ச் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்போ வந்து விஜய் சார் படமும் ஒன்று அங்கே ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, அது வந்து ஃப்ரண்ட்ல இருக்கிற செட்டில் போகுது, சார்து வந்து உள்ள செட்டில் போகுது. இப்படி நிறைய விஐபிஸ் வர்றதுனால எல்லாத்துக்குமே பேட்ச் கொடுத்துருக்காங்க. எனக்கு பேட்ச் கொடுக்கல.
கொடுக்கல.
அப்போ இவன் விடவே மாட்டேங்கிறான் வாட்ச்மேனு. பைசா கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன், முடியாதுங்கிறான். வெளியே நிற்க வச்சுட்டா நான் செம்ம டென்ஷன், எனக்கு அழுகழுகையாக வருது. அதெல்லாம் மீறி ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல சரி போங்க அப்படின்னு ஏதோ என்ன மனசுல நினைச்சேன் அதெல்லாம் விட்டுட்டான். உள்ள உள்ள போயாச்சு.
போயிட்டீங்க உள்ள. என்ன டைமு?
ஒரு எட்டு எட்டு ஏழு ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
டைம் ஆயிடுச்சு.
நம்ம டைம் ஆயிடுச்சு. போயிட்டேன். போனா அந்த செட்டுக்குள்ள நடக்குதுன்னு சொல்றாங்க, அது பூட்டிருக்குது. அங்க வாட்ச்மேன் அங்க வந்து செக்யூரிட்டிஸ் ரெண்டு பிளாக் கார்ட்ஸ் போட்டிருக்காங்க, அங்க ஒரு லாக்கு.
அங்க ஒரு லாக்கு.
யாரை போய் சொல்றது என்னன்னு தேடிக்கிட்டே இருக்கிறேன். அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அதுல ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. எட்டரைக்கு வெளியே வர உதய வெளியே வராப்புல உதயசங்கர் வந்தோடனே அண்ணா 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 அப்படின்னு போனேன். ஏங்க எவ்வளவு நேரம் வர சொன்னா எப்போ வந்திருக்கீங்க, போங்க போய் இந்த காஸ்டியூமர் இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுங்க, கோட்டு ஷூட் எல்லாம் கொடுங்க, அவர் ஷூ போடுங்க. நானே எனக்கு ஒரே சந்தோஷம். போயிட்டு கோட் ஷூட்லாம் போட்டு அந்த நாமம் போடுவாங்க, மேக்கப் போடுறது நாமம் போடுவாங்கல்ல, அப்படி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நாமம் போடும்போது சார் இந்த பக்கம் பார்த்தா முரளி மாதிரி இருக்கீங்க, இந்த பக்கம் பார்த்தா விஜயகாந்த் மாதிரி இருக்கீங்கன்னு அவர் வேற சொல்றாரு.
அவங்க சொல்றாங்க.
ஆல்ரெடி பாரதி பறந்துட்டு இருக்காங்க ரஜினி படத்தில் நடிக்கிறேன், இது வேற வந்து ஹைப் ஆகி டக்குன்னு அங்கேயும் பார்த்தேன், கையில் எவ்வளோ பணம் இருந்தது தெரியல. எடுத்து அந்த கேமரா இதுக்கு மேக்கப் மேனுக்கு கொடுத்துட்டு போட்டால் எனக்கு என் சைஸ் வந்து பத்தாம் நம்பர் சைஸு ஷூவு எனக்கு பத்தலை. அங்கே வச்சிருக்கிறது வந்து பத்தாம் போய் பின்னாடி கிழிச்சு விட்டு மாட்டிட்டு எப்படியோ உள்ளே போங்கன்னு அனுப்பிட்டாரு. அது காலை வேற கடிச்சிட்டு இருக்குது செருப்பு ஷூ.
சரி.
அந்த கதவை திறந்தேன் பாருங்க, என் கனவெல்லாம் அப்படியே சிறகடிச்சு பறந்ததுல போய் கதவை திறக்கிறேன், என்ன மாதிரி ஆயிரம் பேர் நிக்கிறாங்க கோட் சூட்டோட,
ஓ, உங்களை மாதிரி அவ்வளோ பேர் நிற்கிறாங்க,
அத்தனை பேர் நிக்கிறாங்க. அது ரஜினி சார் படங்கன்னா அப்ப வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ்னு வருவாங்கல்ல, அந்த எட்டு எட்டு ராமையால இப்போ சாங்ல பாத்தீங்கன்னா அவங்க கெஸ்ட் எல்லாமே சுத்தி நிப்பாங்களே, அதுல ஒருத்தனா கொண்டு போய் நிக்க வச்சுட்டாங்க.
நிறைய பேர் வருவாங்க.
நான் லேட்டா போனனால நான் பின்னாடி நிக்கிறேன். அந்த உதயம் நான் பார்த்துட்டு சொல்றாரு, வாங்க முன்னாடி வாங்க முன்னாடி வாங்கன்னு சொல்லி முன்னாடி கொண்டு வந்து நிக்க வச்சுட்டு அவர் போயிட்டாரு. இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் ஏய் நாங்க எப்ப வந்தோம் தெரியுமா, நீ இப்ப வந்துட்டு பின்ன முன்னாடி வந்து நிப்பியா, வாடா பின்னாடி வாடா பின்னாடி சொல்லி பின்னாடி வந்துட்டேன்.
பின்னாடி தள்ளிட்டாங்க.
மீண்டும் எனக்கு அழுகழுகையா வருது, என்னடா அது எல்லா பக்கம் போனா இது கட்டை போட்டுட்டே இருக்காங்களேன்னு சொல்லி பார்த்தா பின்னாடி நின்றுட்டு ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் வீட்டுக்கு போலான்னு இப்படி திரும்புறேன். திரும்புற இடத்துல பார்த்தா ஒரு கேரக்டர் உள்ள என்ட்ரி, rajinikanth சார். நான் இங்க நிக்கிறேன், என் பக்கம் இப்ப நீங்க நிக்கிற இடத்து டிஸ்டன்ஸ்ல சாரு என்ன வந்துட்டார், உள்ள வந்துட்டார்.
ஓ, அவர் வர்றாரு.
அந்த கேட்டு திறந்து உள்ள வந்துட்டாரு. அசிஸ்டன்ஸ் எல்லாம் கூட இருக்காங்க. அந்த கண்ணாடி, அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ், இங்க ரெட் கலர்ல பெல்ட் கட்டியிருப்பாரு.
ஆமா, கண்ணாடி அந்த
அந்த கண்ணாடி வச்சு வச்சு அதை ப்ராக்டிஸ் பண்றாரு. அப்படி அந்த இப்படி வந்து டைட்டா பிடிச்சாதான் அந்த கண்ணாடி நிற்கும்.
ஆ புரியுது.
அதை ப்ராக்டிஸ் பண்றாரு. என் பக்கத்துல நடக்குது அது. எல்லாரும் அங்க பார்த்துட்டு இருக்காங்க, ஷூட்டிங் பார்த்துட்டு இருக்காங்க. சாரை பார்த்த சந்தோஷத்துல எனக்கு வந்து உலகமே புரியல. எனக்கு வந்து என்னடா இதுக்கு தான் கடவுள் வந்து நம்மளை பின்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாரு, இப்படி வாய்ப்பு கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி மனசுல நினைச்சுக்கிறேன்.
பின்னாடி. ஆமா. ஆ
அப்புறம் சார் வந்தாரு, உள்ள போனாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த டான்சர் ஒரு டான்சர் வருவாங்கல்ல, குதிரை மாதிரி இருப்பாங்க, அவங்க ஒரு பக்கம் வந்தாங்க, டான்சர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் மறுபடியும் உதய நான் பாக்குறாரு, நான் பின்னாடி நிக்கிறேன். என்னடா ஆச்சு உனக்கு, வா முன்னாடி வான்னு சொல்லிட்டு முன்னாடி முன்னாடி கொண்டு வந்து நிக்க வைக்கிறாரு.
சரி.
முன்னாடி நிக்க வச்சுட்டு அவர் போயிட்டாரு. இப்போ யாரும் எதுவும் சொல்லலை.
ம்.
ஏய் எவனாவது அவனை பின்னாடி போச்சீங்கன்னா பாருங்களாமா, சொன்னதை சொல்லிட்டேன் நான்.
ஓ, அவங்களா சொன்னதுனால
அப்படி யாராவது சொன்னீங்களா பாருங்க, டைரக்டர் சொல்லி வந்திருக்காண்டா அவரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டாரு. நின்றுட்டே இருக்கிறேன்.
ஆ
காலையில நான் இப்போ இதெல்லாம் நடந்ததுல ஒரு ஒன்பது மணிக்குள்ள அசம்பிள் ஆயிட்டோம்னு வச்சுங்களேன்.
பாட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
பாட்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஷார்ட் போயிட்டு இருக்கு. மதியம் ரெண்டு மணி வரைக்கும் அந்த அப்போல்லாம் வந்து பேந்தர்னு ஒரு இது இருக்கும். அப்புறம் வந்து எல்லாம் எயிட்டி ஃபீட்டு ட்ராலி, இது ட்ரெயின் எல்லாமே உள்ள இருக்கு செட்டுக்குள்ள.
புரியுதா?
அது அழகழகாக போட்டு அந்த எட்டு அந்த அந்த நம்பர்ஸ்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, லைட்டிங்லாம் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தடவை கூட கேமரா ரெண்டு மணி வரைக்கும் திரும்பவே இல்லை என் பக்கம்.
உங்க பக்கம் திரும்பவே இல்லை. ஆ
பிரேக் சொல்லிட்டாங்க.
ஆ
பிரேக் சொன்னா எல்லாம் அடிச்சு பிடிச்சி போய் சாப்பிட்றதுக்கு அந்த லைன்ல நிப்பாங்களே அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி கம்பெனி ஆர்டிஸ்ட் தனியா, ஜூனியர் ஆர்டிஸ்ட் தனியா. ஏய் வாடா சாப்பிட வாடா என்னை ஒருத்தன் கை கை தட்டி கூப்பிடுறான். எனக்கு செம்ம காண்டாயிருச்சு.
உங்க பக்கம் வரல.
அவன் கேமரா வரவும் இல்லை, நம்ம எடுக்கவும் இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரே இது ஃபீலாக இருந்ததா. ஆஹ் இதுல ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கையில க கோப்பையை கொடுத்தாங்க. கோப்பையில் ஒருத்தன் வந்து அப்போ அந்த பெப்சி மாதிரி ஒன்று ஊற்றிட்டு போறான், அது பின்னாடி வந்து தண்ணி ஊற்றிட்டு போறான். அது வந்து பிராந்தி சாப்பிட்ற மாதிரி அப்படி நின்று அவங்க கூட பார்ட்டிக்கு வந்தவங்க என்ஜாய் பண்ற மாதிரி அது வேற கையில இருக்கு. செம்ம டென்ஷனா இருந்தேன். டேய் போய் போ நீ சாப்பிடுன்னு அவனை மிரட்டிட்டு நேரா போனேன். உள்ள போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்தினேன். தம்பி தம்பி ஏன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டுறீங்க அப்படின்னாரு காஸ்டியூமர். இல்லைண்ணே அந்த வீடு பக்கத்துல தான், போய் சாப்பிட்டு வந்தேன்னு போனேன். கேமரா ஒரு பக்கம் நம்ம பக்கம் திரும்பலன்னு ஒரு செம்ம டென்ஷன் ஒரு பக்கம். ஏன்னா ஒரு படத்துல வந்து ஹீரோக்கு ஃப்ரெண்டா ரொம்ப டிராவல் பண்ணியிருக்கேன். இங்க பத்தோட பதினொன்று நிக்க வச்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே ஃபீலு.
ஃபீல் ஆகி சாப்பிட போயிட்டீங்க.
சாப்பிட வீட்டுக்கு போகலான்னு வீட்டுக்கு போய் சொல்லிட்டு போறேன். இல்லை போய் சாப்பிட்டு வரேன்னு பைக் எடுத்துட்டு போறேன். வீட்டுக்கு போனா என் புல்லட் சவுண்டு கேட்டேன்னு எங்க அம்மா வந்து தம்பி வந்துட்டான் ஷூட்டிங் முடிஞ்சு வரானாட்டுக்குன்னு சொல்லிட்டு ரஜினி படத்துல வேற நடிச்சிட்டானே ஊரெல்லாம் கண்ணு வச்சுட்டான்னு சொல்லிட்டு அவங்க ஆறாத்தியில எடுத்துட்டு கீழே வராங்க. வந்தனே அதை பார்த்தா எனக்கு இன்னும் அழுக வருது. என்னம்மா இது அப்படின்னு. ஏய் சும்மா இரு, மற்ற கண்ணில் பட்டாலும் பரவாயில்ல, இப்போ ஊருக்கே தெரிஞ்சு போச்சு நீ வந்து ரஜினி படத்துல நடிக்கிறேன்னு வேற சொல்றாங்க. இன்னைக்கா ஆஹ் அவங்க வேற வீட்டுல ஒரு நாலஞ்சு பேத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, தம்பி வந்து ஷூட்டிங் ரஜினி படத்துக்கு போயிட்டா ரஜினி படத்துக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு.
ஆரத்தி எடுக்கிறாங்க. ரஜினி படம் பாட்ஷா பாட்ஷா
அப்புறம் நான் உள்ள போயிட்டு எங்க அம்மா வந்து ஆரத்தி எடுத்துட்டு போயிட்டாங்க, போய் கொட்ட போயிட்டாங்க. நான் என்ன பண்றேன், பெட்ரூம்ல போயிட்டு குப்பர் அடிச்சு புழுந்து அழுக அழுதுட்டு இருக்கிறேன். எங்க அம்மா வந்தாங்க, என்னப்பா அப்படின்னாங்க. அம்மா எம்ஜிஆரோட பேட்டியெல்லாம் பார்த்துருக்கீங்களே, அதுல என்னைக்காவது தண்ணி அடிக்கிற மாதிரி நடிக்கிறேன்னு நடிக்க மாட்டேன்லம்மா, இங்க வந்து என்னை தண்ணி அடிக்கிற மாதிரி நடிக்க சொன்னாங்க. அது ரஜினி படமா இருந்தாலும் சரி நான் தண்ணி அடிக்கிறத வந்து நடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு, ஆமா போய் சொல்லிட்டு உட்காந்து அழுகிறேன்.
போய் சொல்றீங்க
சரி விடுப்பா விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாம் இதெல்லாம் போட்டாங்க, பேனர்லாம் கட்டிட்டாங்க, ஊர் ஃபுல்லா பரவிருச்சு. பா பாட்சால பாரதி நடிச்சிருக்கான்னு ஃப்ரெண்ட்ஸ் வேற அங்க போஸ்டர்ல அடிச்சிட்டாங்க.
ஊர்ல அந்த படத்துக்கு மாதிரியே இளவரசி மாதிரியே
பாட்சா, ஆமா பாட்சா பிரதர் எல்லாம் போய் படம் பார்த்துட்டு வராங்க. எங்க மாப்பிள்ளை உன்னை காணோம், எங்க மாப்பிள்ளை உன்னை காணோங்கிறாங்க. ஏ இருக்கேன்டா பார்த்தனேடா நான் பார்த்தனே அப்படி அப்படி அப்படின்னு ரெண்டாவது தடவை எல்லாம் போய் பாக்குறானுங்க அந்த நம்மளுக்காக. ஆனா நம்மளை காணோம். அப்புறம் அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிக்கிறாங்க, நிக்கிறேனாடா, ஆமாம்மா வந்து அப்படியே போயிருச்சு, நம்ம டக்குன்னு உன்னை பார்க்க முடியல அப்படின்லாம் சொன்னானுங்க. ஆனா இன்னைக்கு அவங்ககிட்ட போய் சொன்னங்கிறத இப்ப உங்க மூலமா தான் அவங்களுக்கு ரிவீல் பண்றேன்.
தெரியப்படுத்துறீங்க.
அதாவது ஒவ்வொரு கனவுகளும் இங்க வந்து போட்டி, அதாவது ஆயிரக்கணக்கானவங்க இல்ல லட்சக்கணக்கான போட்டிக்கு மத்தியில திறமை உள்ளவ ஒருத்தனுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அந்த திறமை இருக்கிறவனுக்கு இங்க வந்து லக்கும் இருக்கணும். அப்படி லக் இருந்தா தான் வந்து நம்ம சினிமால வரவே முடியும். நம்ம ஒரு படத்தை பார்த்துட்டு ரெண்டரை மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் பார்த்துட்டு யார் வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். விமர்சனம் பண்றதுக்கு இங்க யாருக்குமே வந்து இது கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் நல்லா இல்லை நல்லா இருக்கு, எவ்வளவு பொருள் செலவுல பண்ணியிருந்தாலும் ஈஸியா சொல்லிடுறாங்க. ஆனா இதுல ஒருத்தன் வந்து தன்னுடைய கனவு நினைவாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கிறது அதுக்கு நானே சாட்சி. இப்படி வந்து இனிமேல் வந்து இந்த மாதிரிலாம் போய் கூட்டத்தோட கோவிந்தா போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் நடிக்கிறதுல அப்படியே கொஞ்சம் ஸ்லோ ஆச்சு.